ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். கன்னிராசிக்கு November மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மூணிலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதனுக்கு பகை வீடு, பகைவரோடு இருக்கின்றார். இருந்தாலும் பதினொன்னிலே பத்திலே இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு நாலு ஏழு கூடிய குரு பகவான் பத்திலிருந்து பதினொன்னிலே உச்சமடைந்திருக்கின்றார். தற்காலிகமாக அவருடைய பார்வை உங்கள் ராசிநாதனுக்கு கிடைக்கின்றது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். தைரியமும் வீரியமும் உங்களுக்கு துணை கொள்ளும். எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. செவ்வாயுடன் சேர்ந்திருக்கின்றாரே, மூன்றில் மறைந்திருக்கிறாரே என்ற பயம் உங்களுக்கு தேவையில்லை. குருவினுடைய பார் குரு பகவானுடைய பார்வை சகல விதமான தைரியத்தையும் வெற்றியும் உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒளிந்து இருக்கக்கூடிய திறமையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய அற்புதமான மாதமாக கோச்சார கிரகங்கள் அமைந்திருப்பதால் நீங்கள் வெளி உலகத்துக்கு பிரகாசமாக வருவீர்கள். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக சாதனை படைப்பீர்கள் என்பதே அதனுடைய அர்த்தம். பெரிய தைரியம் இருக்கும். தைரியத்தால் எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை பொடி பொடியாக்கி சாதனை புரிய புரியக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, துணிவே துணை என்று சொல்வார்கள். அந்த துணிவின் மூலமாக பலவிதமான சாதனைகள் நிச்சயமாக ஈடுபட்டிருக்கின்ற துறையில் படைப்பீர்கள். தைரியமாக நீங்கள் செயல்படலாம். மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. அதே வேளையில் மாத பிற்பகுதியில் இருபத்தி மூணாம் தேதி அன்று அவர் மூன்றாம் விருச்சகத்திலிருந்து மீண்டும் விலகி துலாத்திலே இருப்பார். ராசிநாதன் ரெண்டிலே நட்பு வீட்டிலே இருப்பது என்பது மிகப்பெரிய அற்புதமான யோகம். ஆக மாதம் முழுமைக்கும் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதனால் உங்கள் தைரியம், வீரியம், அதனால் ஏற்படக்கூடிய வெற்றி, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று பூரணமான அற்புதங்கள் கட்டாயம் படைப்பீர்கள். முதலில் குரு பகவானுடைய பார்வை, இரண்டாவது சுக்கிரனின் வீட்டில் இருப்பதால் மாதம் முழுக்க உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. சரியான முறையில் உங்கள் திறமையை வெளி உலகத்திற்கு நீங்கள் காண்பிக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் ஒரு நாள் மட்டும் உங்கள் ராசியிலே நீச்சமாக இருக்கின்ற சுக்கிர பகவான் இரண்டாம் தேதியே இரண்டாம் வீட்டிலே ஆட்சி பெறுகின்றார். ரெண்டு கூடிய ரெண்டிலே ஆட்சி பெறுவது என்பது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக, அதுவும் இயற்கை சுபரான சுக்கிர பகவான் இருப்பதினாலும் அவருக்கு கேந்திரத்திலே அதாவது பத்திலே குரு பகவான் உச்சமடைந்து இருப்பதினால் மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தி உண்டு. தொழிலதிபர்கள் முதல் வியாபாரிகள் முதல் பணம் சம்பா வேலைக்கு செல்கின்றவர்கள் உட்பட அத்தனை தனிப்பட்ட முறையில் பிஸ்னஸ் செய்கின்றவர்கள் உட்பட பொருளாதாரம் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பணம் கொட்டு கொட்டு என்று கொட்டக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், திருமணம், வீடு வண்டி வாசல் வாங்குவது, விற்பது போன்ற சகல விதமான சௌபாகியங்களும், வீட்டிற்கு தேவையான ஆடை ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள் நட நடப்பது, புதிய விஐபிகளை சந்திப்பது, விருந்தினர் விருந்து விசேஷங்களுக்கு கலந்து கொள்வது. இர மாத கடைசியில் இருபத்தாறாம் தேதி ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றிலே செல்வார். அப்போது குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். மேலும் அபரிதமான செல்வாக்கும் கட்டாயம் உண்டாகும். கடன் இருந்தால் இந்த காலகட்டத்தில் கடன்களை முழுமையாக அடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கூட இருக்கும். கடன் இருக்கிற இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் பணம் வந்தால் அதை கண்டபடி செலவு செய்யாமல் நிச்சயமாக கடனையும் வட்டியும் அசலுமாக கொடுத்துவிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் தேடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் செவ்வாய். அவர் மூன்றிலே ஆட்சி பெற்று குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் மூன்றாம் வீடு மிகப்பெரிய அளவிலே பலம் அடைகிறது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். விஐபிகளுடைய தொடர்புகள் ஏற்படும். துணிந்தவனுக்கு துணிவுதான் துணை என்று சொல்வார்கள். அதேபோல் உங்கள் மனதில் உள்ள அச்சங்களும் பயங்களும் உங்களை விட்டு முழுமையாக விலகிவிடும். முழு தைரியத்தோடு நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் களம் காண்பீர்கள். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று சொல்வார்கள். மூன்றில் இருக்கக்கூடிய புதனுக்கு மூன்றிலே இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ராசிநாதன் புதனுடைய தொடர்பும் குருவினுடைய தொடர்பும் இருப்பதினால் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பது போல இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எடுத்த காரியங்கள் மிக பெரிய வெற்றி உண்டாகும். பயணங்கள் உண்டாகும். எல்லா விதமான நன்மைகளும் குடும்பத்திலும் சகோதர வகையிலும் பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. குறிப்பாக இளையவர்களுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வீசும். அதை கண்டு உங்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் இந்த November மாதத்திற்குள் அது நடப்பதற்கு கூடுதல் கூடுமான அளவுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டிற்கு எட்டிலே மறைந்தாலும் உச்சம் பெற்றிருப்பதினால் நான்காம் வீடு வலிமை அடைகிறது. அவருடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு விரயத்திலும் நான்காம் வீட்டிற்கு ரெண்டிலும் கிடைப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக சுப விரயங்கள் காத்திருக்கிறது. வீடு, வண்டி, வாசல் வாங்குவது, விற்பது, குடிய பகுதிக்கு புதிய குடியிருப்புகள் போவது, புதிய அலுவலகங்களை மாற்றுவது, ஏதோ ஒரு வகையில் சுப விரயங்கள் அற்புதமான முறையில் காத்திரு காத்திருக்கிறது. தந்தை தாயின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டு. பெண்களுக்கு குறிப்பாக தாய் வீட்டு சீதனமாக சொத்து சுகங்களோ அல்லது நகைகளோ வரலாம். தாயின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்கலாம். தான் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் கொடிகட்டி பார்க்கலாம். விரும்பிய பாடங்கள் கிடைக்கலாம். படிப்புக்காக வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய ஆசை இருந்தால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் கல்வியில் அற்புதமாக நிறைவேறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இதை. சரியான முறையில் இளைய க இளம் தலைமுறையினர் கல்வி கற்கக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் சரியான முறையில் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சு கூடியவர் சனி பகவான். அவர் ஏழில் இருக்கிறார். குரு பகவான் பதினொன்றிலே இருந்து தனது ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டு அதிபதியை சனியும் பார்ப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக அவரவர் வயதிற்கேற்றாற்போல் உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் சங்கடங்களும் தீராத பிரச்சனைகளும் உங்களை விட்டு நிச்சயமாக நீங்கும். மனதில் மகிழ்ச்சி குடிகொள்ளும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற வாய்ப்பு உள்ளது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் பெண்களுக்கு கரு உருவதற்கு அற்புதமான காலகட்டம். பலர் கர்ப்பஸ்திரியாக ஆவார்கள். ஏற்கனவே கர்ப்பஸ்திரியாக இருக்கின்றவர்கள் அற்புதமான முறையில் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கட்டாயம் வரும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் பிள்ளைகள் மூலமாக நிறைவேறும். நீண்ட நாட்களாக உங்கள் பிள்ளைகளுக்கு ஆக வேண்டிய கல்யாணமோ அல்லது குழந்தை பாக்கியமோ பொருளாதார வளர்ச்சியோ இல்லை என்று கஷ்டப்பட்டவர்களுக்கெல்லாம் அற்புதமான விடிவும் விமோச்சனமும் பிறக்கக்கூடிய மிக அற்புதமான காலகட்டம் ஆகும். அதனால் நீங்கள் முயற்சி செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பல கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் நிச்சயமாக தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடிய சனி பகவான் ஆறிலே ராகு இருப்பதினால் உங்களுடைய எதிரிகள், போட்டிகள், போராமைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். எது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக ஈடுபட்டிருக்கின்ற துறையில் தேடி வரும். உடல் நலிவு மட்டும் உடல் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சில வயதானவர்களுக்கு நோய் நொடி கூட உங்களை கட்டாயம் அண்டாது. அந்த நோயும் கட்டுக்குள்ளே இருக்கும், உங்களை சங்கடப்படுத்தாது என்பதே ஆறிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான பலன்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் தற்காலிகமாக தான் வீட்டிற்கு ஐந்திலே கடகத்திலே உச்சம் பெற்று தான் வீட்டை பார்ப்பதினாலும் களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் இந்த மாதம் சிறிய முயற்சி செய்தாலே திருமணமாகாதிருக்கின்ற இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான திருமணம் கூடிவிடும். திருமணம் ஆகியிருப்பவர்களுக்கு அற்புதமான அந்யோன்யமும் தாம்பத்திய சுகமும் கிட்டும். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும், வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பதவி உயர்வும் விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றமும் புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. கூட்டுறவு மூலம் தொழில் செய்கிறவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி அவருடைய தொழில் செல்லும். மொத்தத்தில் ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடிய செவ்வாய் அவர் தான் வீட்டிற்கு எட்டிலே மறைந்து ஆட்சி பெற்று குரு பார்வை இருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய கெடுதல்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், சங்கடங்கள் வராது என்பது உண்மை. அந்த எட்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய்க்கு குரு பார்வை இருப்பதும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் உங்கள் ராசியிலிருந்து மறுநாள் அவர் ஆட்சி பெற்று இருக்கின்றார். ஆக ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்று இருப்பதினால் சகல விதமான நன்மைகளும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கும். மாத கடைசியில் அவர் மூன்றாம் இடத்திற்கு சென்று ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். தந்தையாலும் தந்தையர்களாலும் மிகப்பெரிய வாய்ப்பும் வசதியும் பட்டம் பதவியோ சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு முன்னோர்களுடைய கருணையால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் தீராத பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடி வரும். பலருக்கு புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக கிடைக்கும். குருவினுடைய பார்வையும் அவருக்கு கிடைப்பதினால் பெரிய விசேஷம். அது மட்டுமல்லாமல் பதினேழாம் தேதிக்கு பிறகு பிதிர்காரகன் சூரியனும் மூன்றிலே சேர்வார். அப்போது சூரியனும் சுக்கிரன் இருவரும் சேர்ந்து இருவருக்கும் குரு பார்வை கிடைப்பதினால் ஒன்பதாம் வீடு மிகப்பெரிய அளவிலே யோகத்தை தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலத்தில் உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமான தசாபுத்தி நடந்தால் பெரிய மகிழ்ச்சியும் திருப்பமும் கட்டாயம் வரும். உங்களுடைய ராசிக்கு பத்துக்குடையவர் புதனாகின்றார். அவர் மூன்றிலே குருவினுடைய பார்வையோடு இருப்பதினால் தான் வீட்டிற்கு ஆறில் மறைந்தாலும் குரு பார்வை இருப்பதால் தொழிலதிபர்களும் வேலையில் பணி பணியில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றமான மாதமாக இருக்கும்.
பொருளாதாரம் அபரிதமான வளர்ச்சியை நோக்கி தொழிலதிபர்களுக்கு செல்லும். பணியில் இருப்பவர்களுக்கும் மனசுக்கு திருப்தியான முறையில் பணிகள் இருக்கும். மாத பிற்பகுதியில் அவர் மீண்டும் இரண்டாம் வீட்டிற்கு வருவார். பத்தாம் வீட்டிலிருந்து ஐந்திலே சுக்கிரனுடைய நட்பு வீட்டில் இருப்பதால் பத்தாம் இடம் மிக பெரிய அளவிலே வலிமையாக உள்ளது. எந்த விதமான சிக்கல்கள் இல்லாமல் உங்களுடைய தொழில் நடக்கும். புதிய இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் புதிய வேலை தேடுகிறவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக வேலை அற்புதமான முறையில் கிடைக்கும். பலர் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். பதினொன்றிலே உச்சம் பெற்ற குரு இருப்பதினால் எடுத்த காரியங்கள் பூர்ணமான வெற்றி தரும். மூத்த சகோதர சகோதரி வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். எண்ணிய காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரியன். ஆரம்பத்திலே அவர் ரெண்டிலே இருக்கிறார். ரெண்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் வீட்டு அதிபதியும் அங்கு சேர்வதனால் நீசபங்க ராஜயோகம் உண்டாகிறது. இருந்தாலும் விரையாதிபதி ரெண்டிலே இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரய செலவுகளாக ஆகும். காரணம், ரெண்டு கூடியவர் அங்கு ஆட்சி பெற்றிருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே சேர்ந்து குரு பகவான் பார்வை வாங்குவார். ஆகக்கூடிய செலவுகள் இளைய சகோதர வகையிலும் தந்தையாருடைய வகையிலும் இருக்கும். நிச்சயமாக வீண் விரைய செலவுகளாக இருக்காது, அத்தனையும் சுபவிரயங்களாக இருக்கும் என்பது தெளிவு. ஆக கன்னிராசிக்கு இந்த மாதம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லா வயது உடையவர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் திருவணியாக்கக்கூடிய மாதம். முயற்சி செய்து அதை திருவணியாக்கி வெற்றியாக தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.